தம்பி, இதுதான் வீடு. வாடகை வெறும் 3000 ரூபா தான். அட்வான்ஸ் கூட வேண்டாம்.
என்ன சார் சொல்கிறீங்க? சிட்டியில் இவ்வளோ பெரிய வீடு 3000 ரூபாய்க்கா? ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என் பொண்ணு ராசிக்கு வாங்கின வீடு. இப்போ அவள் இல்லை, அதான் சும்மா கிடக்கல. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தம்பி, ஹால் மூலையில் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அதில் என் பொண்ணோட பழைய சாமான் இருக்குது. அதை மட்டும் திறக்காத, பூட்டியே இருக்கட்டும்.
ஓகே ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். வீடெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த ரூமில் என்ன இருக்கும்? ஒருவேளை அவர் பொண்ணோட நகையெல்லாம் வச்சுருப்பாரோ? சரி, யார் அது இந்த நேரத்தில்? வெளியில் யாராவது குழந்தையோட போகிறாங்களா? என்னது, வெளியில் யாருமே இல்லை. அப்போ சத்தம் வீட்டுக்குள்ளே கேட்குதா? ச்சே, ஏதாவது பிரமையாக இருக்கும். சரி, போய் தூங்குவோம்.
தம்பி, நீங்கள் அந்த மூளை வீட்டில் புதுசாக குடி வந்தவரா?
ஆமாங்க்கா, நேற்று தான் வந்தேன்.
பார்த்துருங்க தம்பி, அந்த வீட்டில் யாரும் ஒரு மாதத்துக்கு மேலே இருந்ததில்லை. ராத்திரி நேரத்தில் குழந்தை அழுகிற சத்தம் கேட்டு எத்தனையோ பேர் ஓடி போயிருக்காங்க.
குழந்தையா? அந்த ஓனர் அவங்க பொண்ணு சாமான்லாம் உள்ளே இருக்குன்னு சொன்னார்.
தம்பி, அவங்க பொண்ணு செத்து 10 வருஷம் ஆகுது. அதுவும் அந்த ரூமில் தான்.
இது என்ன பொம்மை இப்படி இருக்கு? இது எப்படி இங்கே வந்துச்சு? ஒருவேளை அந்த ரூம்ல இருந்து வந்திருக்குமா? ஆனால் அந்த ரூம் பூட்டி தானே இருக்கு. யாராவது தூக்கி போட்டிருப்பாங்களோ? பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. வெளியில் போட்டுடலாம். அக்கம் பக்கத்தில் சொல்கிறவங்க பேச்சை கேட்டு பயப்படுறேன் போல. இன்னைக்கு இது என்னன்னு பார்த்துடுறேன்.
<laughs> திறக்க வேணான்னு சொன்னேன்ல. என் பாப்பாக்கு பசிச்சா யாருக்கிட்டையாச்சும் விளையாட்டு காட்டணும்ல.
சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது உங்கள் பொண்ணு?
ஆமாம், அவளுக்கு விளையாட்டு பொம்மைலாம் பிடிக்காது. உயிருள்ள பொம்மை தான் பிடிக்கும், உன்ன மாதிரி.
சார் திறங்க சார், கதவை திறங்க. ஏன் உள்ளே வச்சு பூட்டுறீங்க சார்? கதவை திறங்க சார்.